என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சென்னையில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெள்ள பேரிடர் வந்துச்சு. அதுலேருந்து சமாளித்து ஓரளவுக்கு மக்கள் இப்போல்லாம் கொஞ்சம் வந்துட்டாங்க. இப்போ அது முடிஞ்சதுன்னு பார்த்திங்கன்னா அதுக்கடுத்ததே கொஞ்ச நாள்லேயே தூத்துக்குடியில் மிகப்பெரிய வெள்ள பேரிடர் சென்னையில் வந்ததை விட கிட்டத்தட்ட 2-3 மடங்கு பெருசாக வந்தது. பல பேர் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதில் ஒருத்தங்களோட வீடெல்லாம் இடிஞ்சு விழுகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அவங்க அந்த வீடு இடிஞ்சு விழுந்தோன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க, அதை நினச்சி அவங்க வருத்தப்பட்டு அழுகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்படி போயிட்டுருக்கும்போது இப்போது அந்த வெள்ள பிரச்சனை அங்கேயும் முடிஞ்சு கொஞ்சம் எல்லாம் சரியாயிட்டு வராங்க. அரசாங்கம் உதவி பண்ணதை விட தனியாக மற்றவங்க இந்த நடிகர்களும் சரி, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் சரி, நிறைய பேர் அங்கே போய் உதவி பண்ணிட்டு உதவிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த உதவி பண்ணுறவங்கள நிறைய பேர் ட்ரோல் மெட்டீரியலாக்கி ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப பேர்த்த பார்க்க போகிறது கிடையாது, ஒரு ரெண்டே ரெண்டு பேர்த்த மட்டும்தான் இந்த வீடியோவில் எடுத்து நான் பேச போகிறேன். ஒன்று, நம்ம இளைய THALAPATHY VIJAY அவர்களையும் KPI Bala அவர்களையும். அவங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டும் பேசுவதற்கு ஒரு காரணம் இருக்குது. அதை வந்து நான் அந்த வீடியோ முடிகிற ஓரத்தில் நான் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதில் முதல் பார்க்க போகிறது நம்ம THALAPATHY VIJAY பற்றி தான். அவர் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த மாதிரி ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, பொதுவான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அது கண்டிப்பாக குரல் கொடுப்பார். அதுக்கு முன்னே நின்று அவரான முடிஞ்ச உதவிகள் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருக்கார். முடிஞ்சன்னு இல்லை, அவர் நல்லா தாராளமாகவே பண்ணலாம், பண்ணிட்டு தான் இருக்கார். இப்போ தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்போ அவர் அந்த டைமில் போய் உதவி பண்ணாமல் இப்போ கேப்டன் இறந்தப்போ வந்தார். வந்து அடுத்த நாளே அங்கே போயிட்டு நிவாரணப் பொருட்களெல்லாம் வழங்கிட்டு இருந்தார். அப்படி நிவாரணப் பொருட்கள் அங்கே வழங்கும்போது அங்கே சில சில காமெடிகளான விஷயமெல்லாம் நடந்துச்சு. அது பொதுவாக நார்மலாக பார்த்தாலே சிரிப்பாக இருக்குது. ஒரு அம்மா கொஞ்சம் வயசானங்காட்டி பார்வை கோளாறு இருக்க மாட்டிருக்கு. அந்த அம்மா போய் வாங்க முடியாமல் அங்கேயும் இங்கேயும் அலையுது. அப்புறம் பார்த்துட்டு இங்கே தான் இருக்க வாமா அப்படின்ட்டு விஜய் கூப்பிட்றாரு, வாங்கிட்டு போகிறாங்க. அதெல்லாம் நார்மலாக பார்க்குறக்கே காமெடியாக தான் இருக்குது. அது போக ஒரு பொண்ணு மாஸ்க் போட்டே வந்து செல்ஃபி எடுக்குது. அப்போ நீ பொருள் வாங்க வரலையான்னு கேட்குறாரு. இல்லை அப்படின்ட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு அது போயிடுது. அது போக கூட்டத்தில் நிறைய பேர் செல்ஃபோனை கொடுத்து ஃபோட்டோ செல்ஃபி எடுக்க சொல்கிறாங்க. அப்போ அவர் பார்த்துட்டு கேமரா எங்கே வச்சுருக்காருன்னு தெரியலையாட்டிருக்கு. அவர் தேடி பார்த்து திரும்பி கொடுத்துட்டு வேறு ஃபோனை வாங்கிட்டு மறுபடியும் செல்ஃபி எடுத்து கொடுத்துட்றாரு. இதையெல்லாம் நம்மளுக்கு அப்படியே விட்டால் கூட ஓரளவுக்கு காமெடியாக தான் இருக்கும். அது போகிற போக்கில் போயிடும். ஆனால் இந்த ட்ரோல் பண்ணுற பரதேசி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கிடையில் இவனுங்க எக்ஸ்ட்ரா இவனுங்க க்ரியேட்டிவிட்டி ஆட் பண்ணி விட்டு இந்த நிவாரணப் பொருட்கள் உதவி செஞ்சுட்டுருக்கிற இளைய thalapathy VIJAY அவர்களை ஒரு முட்டாள் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப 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 தப்பாக இருக்குது. எப்படி நம்ம கேப்டனை வந்து உதவி பண்ணும்போதும் சரி, பேசும்போதும் சரி, அவர் வாய் உளறுனது, அவர் பேச முடியாமல் திணறினது, அவர் இந்த தைராய்டு பிரச்சனையில் மாட்டிக்கும் போது குரல் வேறு மாதிரி இருந்தது, இதெல்லாம் வச்சு ட்ரோல் பண்ணி அவரை ஒரு முட்டாள், ஒரு குடியார மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்களோ, அது மாதிரி விஜய் ஒரு முட்டாள் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது ரொம்ப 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 தப்பாக இருக்குது. இது எந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து முடியுங்கிறது இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஆள் கேபிஒய் பாலா. அவர் உதவி பண்ணுறதை பற்றி யாரும் கிண்டல் கேலியோ ட்ரோலோ இதெல்லாம் மாதிரிலாம் பண்ணுறதில்ல. ஆனால் கமெண்ட்டில் மட்டும் சில விஷயங்கள் நடக்குது. அது எந்த மாதிரி விஷயங்கள்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் நல்லா பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணுறாங்க. சூப்பர், உங்களை மாதிரி ஆளே இல்லை, நீங்கள்லாம் மனித தெய்வம், கலியுக கர்ணன் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயந்தான், பண்ணட்டும். அப்போ தான் அவர் மேலும் மேலும் உதவி பண்ணுவார். அவர் சக்தியை மீறி நிறையா பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அமுதவாண அண்ணனும் அவர் பாலா கூட சேர்ந்துட்டார், நிறையா உதவி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் கமெண்ட்டில் இன்னொரு விதமான கமெண்ட்டும் வருது. அந்த வீடியோவை இவனுங்க ஆராய்ச்சி பண்ணி டீகோட் பண்ணி, ஏங்க இது என்ன ஏசியெல்லாம் மாட்டியிருக்காங்க, இவர் போய் மருத்துவ செலவு கொடுத்துட்டு வராரு, ஏசி வாங்குற காசு இருக்குது, அவங்களுக்கு மருத்துவ செலவுக்கு காசு இருக்காதா, இதெல்லாம் பார்த்தா கண்டென்ட் வீடியோ மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி போடுறானுங்க, கமெண்ட் பண்ணுறானுங்க. ஒரு சில பேர் எந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, ஏப்பா பாலா நீ உதவி செஞ்சால் இப்போதைக்கு மக்கள் ஞாபகம் வச்சுருப்பாங்க, அப்புறம் போக போக மறந்துடுவாங்கப்பா, தயவுசெய்து உதவி பண்ணாதப்பா, உனக்கு நீ சேர்த்து வை. ஏன்னா உன்னை மாதிரி டிவி ஷோவில் நிகழ்ச்சி பண்ணுற பல ஆர்டிஸ்ட் வந்து காசை சேர்த்து வைக்காமல் நிறைய செலவு பண்ணிவிட்டு கடைசியில் அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும்போது அவங்க நிறைய கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம வடிவேல் பாலாஜி மாதிரி அவர் கடைசி கட்டத்தில் இருக்கும்போது அவருக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறைய ஆளுகள் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டார், மருத்துவ உதவிக்கு ஆள் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. அது ஏற்றக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. ஆனால் அது அப்படி சொல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாக சொல்ல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இவர் சேர்த்து வைக்கணும் தான், ஆனால் இந்த மாதிரி உதவி பண்ணுறக்கு ஆள் இல்லையே. அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் உதவி பண்ணுறாரு. நம்ம தளபதிக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம், நாம் நாளைக்கு அரசியல் வரப்போகிறோம், அதனால் நாம் வந்து இப்போ வந்து முதலீடு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்னையை பொறுத்தளவு அரசியல் அப்படிங்கிறது இது வந்து முதலீடு போட்டு லாபம் எடுக்கிறதுக்கு பிஸ்னஸ் கிடையாது. இது வந்து அரசியல், மக்கள் சேவை பண்ணுறதுக்காக தான் நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்க. அதனால நீங்கள் இதை வந்து ஒரு பிஸ்னஸாக நினச்சி முதலீடு போட்டு லாபம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நினப்பில் வந்தால் அது கண்டிப்பாக தப்பு. நீங்கள் இது வந்து மக்கள் சேவை பண்ணுறதுக்காக வந்து மக்களுக்கு உதவி பண்ணுற அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா அது ரொம்ப ரைட்டு தான். அதை யாருமே குத்தம் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் ஒரு பிஸ்னஸ் நோக்கத்தோட அரசியல்னாவே மக்களுக்கு சேவை செய்யுங்கிறது மாதிரி அரசியலுங்கிறது வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அந்த அரசியலுங்கிற வார்த்தையே தப்பாக இருக்குது. நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்காக நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா அது தப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வந்தேன். அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா அரசியல் பிஸ்னஸ் இந்த ரெண்டும் ஒரே மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது அரசியலுங்கிறது ஒரு பொது சேவைங்கிறது மறந்து மக்கள் மைண்ட்லேயே அது வந்து ஒரு பிஸ்னஸ்ங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போது விஜய் அவர்கள் வந்து எவ்வளோ வேணாலும் மக்களுக்கு உதவி பண்ணலாம், நிவாரண நிதி கொடுக்கலாம், நிவாரணப் பொருட்கள் கொடுக்கலாம். ஏன்னா அவர் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு, அதை எடுத்து கொடுக்குறாரு. அவர் ஒரு படத்துக்கு 100 கோடி 150 கோடின்னு சம்பளம் பொதுவாக பேசிக்கிறாங்க. அதில் 50 கோடி செலவு பண்ணால் கூட நிறைய மக்கள் அதனால் வாழ்வாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் கேபி பாலா மாதிரி நடிகர்களால் கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் தான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் ஒரு பிக்கப் ஆகி வந்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதம் ஒரு 5 லட்ச ரூபா அப்படி சம்பாதிப்பாருன்னு நினைக்கிறேன். அதிலிருந்து சம்பாதிக்கிற மொத்த காசையும் ஆம்புலன்ஸ் வாங்குறது, ஒரு கிராமத்துக்கு வாட்டர் வியூ பண்ணி கொடுக்குறது, இப்போ ரீசெண்டாக 3 லட்சம். நம்ம சென்னை வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும்போது 5 லட்ச ரூபா, முதல் 2 லட்ச ரூபா, அப்புறம் சீட்டு எடுத்து 3 லட்ச ரூபா கொடுத்தாரு. இந்த மாதிரி உதவி பண்ணுறதுக்கு பெரிய பெரிய நடிகர்களுக்கும் கூட மனசு வரதில்லை. ஆனால் நம்ம பாலா வந்து அசால்ட்டாக பண்ணிட்டு போகிறாரு. நான் பொழைக்க வந்த இடங்க சென்னை, அந்த சென்னைக்கு ஒன்று நான் விடுவேனா அப்படிங்கிற மாதிரி பாலா உதவி பண்ணுறாரு. இப்போ இதில் பாலாக்கு இன்னொரு விதமான கமெண்ட்டும் வருது. இது வந்து கண்டென்ட் போடுற மாதிரி நீ பண்ணுற சூப்பர் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறானுங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒருத்தன் மனசு வந்து உதவி பண்ணுறதே பெரிய விஷயம். உதவி பண்ணுறதையும் கெடுத்துடுற மாதிரி நீங்கள் பல வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கமெண்ட் பண்ணுற பரதேசிகள் அவங்க வந்து நீங்கள் உதவி பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, உதவி பண்ணுறவனை தயவுசெய்து தடுக்காதீங்க. இன்னொன்று, நல்லெண்ணத்தோடையும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நீ சேர்த்து வை பாலா, அப்போ தான் உன் வாழ்க்கைக்கு யூஸ் ஆகணும். அதுவும் அவர் கண்டிப்பாக கேட்டாகணும். இப்போ நான் இது மூலியமாக உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தளபதி விஜயும் சரி கேபி பாலாவும் சரி நிறையா உதவிகள் பண்ணுறாங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் பல ஆர்டிஸ்டுகள் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க நிறைய பேர் உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் உதவி பண்ணும்போது தயவுசெய்து பெருமையாக பேசுங்க. இந்த மாதிரி ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி அவங்களை ட்ரோல் பண்ணி மனசை காயப்படுத்தி எப்படி நம்ம கேப்டனை சாகடிச்சாங்களோ அது மாதிரி இவங்களையும் சாகடிச்சிடாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். உதவி பண்ணுறவங்களை உதவி பண்ண விடுங்க. அதாவது நான் தலை மாதிரி ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா, வாழுங்க, வாழ விடுங்க. நன்றி, வணக்கம்.